இணைந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
இவள்தான், இவளேதான், இவளுக்காகத்தான் இத்தனை வருடங்களாக காத்துக் கொண்டிருக்கிறேன். ஜெய் கமண்டலக்காளி.
ஐயா விட்டுருங்க ஐயா. மாசாணி அம்மா காப்பாத்துமா.
ஆவுடையப்பா, உன்னை மறையனூர் போகச் சொன்னது எதற்காக என்று தெரியுமா? இந்த ஜாதகக்காரியை என் முன்னே கொண்டு வந்து நிறுத்தத்தான். ஆனால் நீ என்ன செய்தாய்? அந்த பெண் பிள்ளையை கொலை செய்ய முயற்சி செய்து காலத்தை விரயம் செய்து கொண்டிருக்கிறாய்.
ஐயா, அந்த பொண்ணு
பூர்வ ஜென்ம மிச்சம். என்றைக்கோ மண்ணோடு மண்ணாக போக வேண்டிய இவள் இன்னும் இந்த பிரபஞ்சத்தில் உயிரோடு இருக்கிறாள். ஆவுடையப்பா, அவள் இருக்கும் வரை உன் குடும்பத்தினுடைய சாபம் தீராது.
ஐயா, அந்த பொண்ணுக்கும் எங்க பரம்பரைக்கும் என்ன சம்பந்தங்கய்யா?
சம்பந்தம் இருக்கிறது.